நம்ம சம்பாதிக்கிற காசு, நம்ம சம்பாதிக்கிற புகழ், பெயர், இது நம்ம என்ன தொழில் பண்றோமோ அந்த தொழிலை நேர்மையாகவும் சரியாகவும் பண்ணுவதன் மூலம்தான் நம்மளை யாராவது ஏதாவது விழாக்கள்லையோ இல்லை வீடியோக்கள்லையோ பார்க்கக்குள்ள அவங்களுடைய நேரத்தை நமக்காக மதிச்சு ஒரு மரியாதையோட பார்க்க தோணும். இல்லை எப்படியும் பொறுக்கி தின்னலாம், எப்படியும் உழைக்கலாம் அப்படின்னு இருந்தா அதை நம்மளை பார்க்க ஏதோ ஒரு அசிங்கத்தை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படித்தான் இந்த பிக் பாஸ் தமிழ் அப்டேட் கொடுக்கின்ற நபர்கள் அப்படின்றவங்க, இந்த காலங்காலமா ரிவ்யூ பண்றவங்க அப்படின்றவங்க, இல்ல நடுவில் வந்தவங்க, இல்ல வயசான சில தாத்தாக்கள் சில பேரு, ஸோ இவங்க எல்லாமே வந்து என்ன அப்படின்னா எப்படி வேணுமென்னாலும் தின்னலாம், எப்படி வேணுமென்னாலும் பொழைச்சிக்கலாம். அது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்ப இதை வந்து நான் ஒரு 3 நாட்களுக்கு முதல் நான் சொல்லியிருப்பேன். இப்ப சிவாங்கி அவர்கள், விஜய் டிவியில ஒன் ஆஃப் the super ஸ்டாரா இருக்கிற சிவாங்கி மேம் அவர்கள், அப்புறம் சாலின் சோயா அவங்க, சாலின் சோயா மேம் அவர்கள், ஸோ இவங்களே வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து பிக் பாஸ் வரையன், பிக் பாஸ் ரசிகன். அது எப்படி எனக்கு கிரிக்கெட் MS Dhoni அவர்கள், அது தோனி விளையாடின காலத்தில் அது கிரிக்கெட்டுனா எனக்கு உயிர். அதுக்கப்புறம் அது எப்படி அந்த உயிர் போச்சு அப்படின்னு தெரியல. தோனிக்கு அப்புறம் நம்ம IPL தான், சரிங்களா? அப்படிதான் பல பேர் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் பிளே ஸ்டேஷன்ன்றது ஒரு லவ் ஒன்று பல நாள் கிடைக்காம இருந்து இந்த வருஷம் தான் கிடைக்குது PS5. அது போல எனக்கு இந்த பிக் பாஸ் அப்படின்னாலே அண்ட் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட படம், அடுத்தது இந்த பிக் பாஸ் அப்படின்னாலே அது மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, ஒரு வெறி ஒன்று இருக்குது. அது பல நாள் நான் வியூவராக இருந்து பார்த்துருக்கேன். சீசன் 5ல தான் தமிழ் பிக் பாஸுக்கு ஒரு ரிவ்யூவராக வந்து மாறினேன். அப்போ அந்த Bigg Boss Tamil, Bigg Boss team, Vijay TV, Big பாஸுக்குள்ள போகிற போட்டியாளர்கள் நான் சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஒருத்தர் பற்றி நெகட்டிவிட்டியாக சொல்கிறவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க மேலெல்லாம் நம்ம ஒரு மரியாதை வச்சிருக்கோம். ஏன்னா நம்மளோட தொழிலுக்கு ஒரு முதலீடு அவங்க தான் பார்க்குற நீங்க. ஸோ அப்போ நம்ம செய்யும் தொழிலை தெய்வம் அப்படின்னு இருக்கோம். ஒரு ரூபா உழைச்சாலும் சரி, 1 கோடி ரூபா உழைச்சாலும் சரி, அந்த நேர்மைன்றது கண்டிப்பா இருக்கணும். அப்ப தமிழ் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க கிட்ட அந்த ரிவ்யூ இல்லம்மா, இந்த அப்டேட் கொடுக்குறேன்னு இந்த confirm contestant, confirm contestant, cost மாறிட்டாங்க, விஜய் சேதுபதி இல்ல, பாய் பாய் சொல்லிட்டாரு விஜய் சேதுபதி, சூர்யா பண்றாங்க, இப்ப ஷோ நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்றவங்க நீங்க மக்களை ஏமாத்தலையா, உங்களோட மூஞ்சிய காமிச்சு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களை நீங்களே சேர்த்து தண்ணியால ஊத்திக்கிறீங்க, சரிங்களா? தெலுங்குல இப்படியான குப்பத்தனங்கள், இந்த பொறுக்கி தின்ற வேலைகள் டாப் 10 டாப் 5க்குள்ள இருக்கிற ரிவ்யூவர்ஸ் வந்து பண்ணதே இல்லை. நீங்க போய் பாருங்க, அங்க வந்து இப்ப தெலுங்கு பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸ் அப்படின்னு பாருங்க, அதுல ஒரு 50,000க்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பவங்க எல்லாம் எவ்வளவு டீசெண்டா பண்றாங்க. ஒரு மாசத்துல இந்த வியூக்காக அவங்க வந்து அந்த வீடியோ ஒவ்வொரு நாளுமே மக்களை ஏமாத்து ஏமாத்துன்னு அந்த ஒரு மீனிங்கே இல்லாத வீடியோலாம் போட மாட்டாங்க. ஒரு மாசத்துல இந்த பிக் பாஸ் தொடங்கும் முதல் இப்ப இந்த மாசம் அவங்க 4-5 வீடியோ தான் போட்டிருப்பாங்க. ஆனா அது 100% கன்ஃபார்ம்டா இருக்கும். அதை பார்க்க இவ்வளோ ஆசையா இருக்கும், பெருமையா இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் தெலுங்குல பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ் வந்து பெருமையா பிக் பாஸ் டீம் எடுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய லெஜெண்ட் நாகார்ஜுனா சார் அவங்கள அறிமுகப்படுத்துவாங்க பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்னு. சீசன் 6ல 2 பேர் போனாங்க. சீசன் 7ல இப்ப சீசன் 8லயும் வந்து இன்னொருத்த ஒரு பொண்ணு போயிருக்காங்க. அதை பத்தி சீசன் 6க்கு சீசன் 5 சீசன் 4 ரிவ்யூ பண்ணவர் சீசன் 6க்கு போயிருந்தாரு, ஆதி ரெட்டி அப்படின்றவங்க. அவர் வந்து சொல்றாரு, என்ன இந்த பொண்ணு ரிவ்யூ பண்ணிச்சு, இப்ப இந்த பொண்ணு வந்து இப்ப பிக் பாஸுக்கு போகுதுன்னு. அதெல்லாம் நேர்மைக்கு கிடைச்ச பரிசு. சரியா? நம்ம தொழில் நம்ம நேர்மையா இருந்தா நம்ம வாழ்க்கையை ஒரு டைம் வந்து கொண்டு போகும். நம்ம பொறுக்கி தின்னணும் அப்படின்ற மாதிரி இருந்தா பாக்கிக்குள்ள இப்படிதான். பல தமிழ் பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸை பற்றி அப்டேட் கொடுக்குறவங்களை பற்றி விஜய் டிவியில இருக்கிற பல நண்பர்கள் கேவலமா பார்த்துருக்காங்க. என்ன இப்படி இதுக்கு தட்டை எடுத்துக்கிட்டு ரோட் ரோட்டா போய் உட்கார்ந்துடலாமே அப்படின்னு. ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல இருக்கிற விடயம், இப்போ பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பாக பொய்யே மனசாட்சியே இல்லாமல் பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற, அதுவும் முகத்தை காமிச்சு பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற, இந்த காலங்காலம் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றேன் அப்படின்னு பண்ணுகின்ற ஒரு கூட்டம், அந்த வியூவு லைக்கை காசு கொடுத்து இப்போ A2D அப்படின்னு ஒரு சேனல் ஒன்று இருக்கு. அதில் அவர் அழகா சொல்லியிருப்பார், எது ரியல் ரிவ்யூ எது ஃபேக் ரிவ்யூன்னு. சரியா? ஸோ சில பேர் வந்து இந்த ரிவ்யூக்கு என்ன பண்றாங்கன்னா 10,000 வியூ, 20,000 வியூ, 30,000 வியூ, 500 600 லைக் அப்படின்னு வரும். அது எப்படின்னா அதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது. அப்படியான நிறைய விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. பட் எதுக்கு பண்றாங்க அப்படின்னு தெரியல. உங்களுக்கு வர வியூவோ லைக்கோ உங்களை எனக்கு ஸ்டேஜுக்கு கொண்டு போகாது. உங்களுடைய நேர்மையும் உண்மையும் தான். நீங்க ஏமாத்துறது விஜய் டிவியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாத நினைக்கிறீங்களா? எப்படி ஒரு போலியான ஒரு லைக்கை போலியான ஒரு வியூவை காமிக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்கோ, அது போல உங்களுக்கு வந்தது உண்மையாவே யூடியூப் வியூவா இல்லை ஃபேக் வியூவான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கும் டெக்னாலஜி இருக்கு. சரியா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, அடுத்தது விஜய் சேதுபதி அவர்களுடைய பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பான ப்ரொமோ அப்டேட் ஒன்று, அடுத்தது வந்து பிக் பாஸ் 6 தமிழ் ஜனனி அவர்கள் அகைன் பிக் பாஸ் 8 தமிழ்ல வர சான்சஸ் இருக்கு. அது என்ன விடயம் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜனனி குணசீலன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸோ அந்த மேட்டருக்கு வர்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ப்ரொமோ. நான் ஆரம்பத்தில் 3 டேட் சொன்னான் மக்களே. 6ஆம் தேதி, 13ஆம் தேதி, 20ஆம் தேதி. 3 டேட்ல ஒரு டேட். 6ஆம் தேதி நம்ம வந்து மோஸ்ட்லி எதிர்பார்த்தோம். ஸோ இந்த எனக்கு தெரிஞ்சு எப்படியுமே முதலாவது ஒஃபிஷியல் அப்டேட் வந்து 40 நாட்களுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் வந்து ஆரம்பிப்பார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் 8 தமிழ் 6ஆம் தேதி ஆரம்பிக்குமா அப்படின்னா அது வந்து பெரியதொரு டவுட்டு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச சான்சஸ் அக்டோபர் 6 கம்மி தான். ஸோ அப்போ அக்டோபர் 13க்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா அக்டோபர் 20, எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் 20 வரைக்கும் போகாது, அக்டோபர் 13. அப்போ ப்ரோமோ வந்து இந்த வீக்கெண்ட் வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், விஜய் சேதுபதி அண்ணான்றது எப்பயோ முடிவாயிட்டு சைன் பண்ணியாச்சு, ப்ரொமோ எடுத்தாச்சு. சில தகுதி இல்லாத போலி ரிவ்யூவர்ஸ் வந்து பண்ற விடயங்கள், வியூக்காக டைட்டிலை மாத்தி போறத அவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க மக்களே. சரியான நபர்களை சரியான இடத்துல வச்சா தான் எல்லாமே நல்லா இருக்கும், சிஸ்டம் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து காலங்காலமா ஒருத்தனை பார்க்குறோம், அப்ப அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்லன்னு அப்படி விட்டா போலிகளை நம்மளே வளர்க்குற மாதிரி ஆயிரும். அதை பார்த்துட்டு தகமை இல்லாததுகள், பொருத்தம் இல்லாததுகள் தான் யூடியூப்பை மட்டும் நான் சொல்லல, எந்த துறையிலுமே வந்து உட்கார்ந்து இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து Bigg Boss 8 Tamil promo பற்றியது, கோஸ்ட் பற்றியது, போட்டியாளர்கள் பற்றியது. மனசாட்சியே இல்லாம கன்ஃபார்ம் லிஸ்ட், ஃபைனல் லிஸ்ட்னு போடுறாங்களே, அங்க ஒண்ணுமே கன்ஃபார்ம் ஆகல. நீங்க வந்து வீடியோல டைட்டில் போடுறது முக்கியம், வீடியோக்குள்ள பேசுற விடயங்கள் முக்கியம் இல்ல. உன்னை நம்பி வர்றவனை நீ ஏமாத்துறல, முதல்ல குத்தி போட்டு அச்சோ சும்மா குத்தினான் அப்படின்னு நீ எவ்வளவு பெரிய ஒரு விடு, நீ ஏன் மூஞ்சியை பார்த்துக்கோ. சரியா? ஸோ ஓகே மகளே, Bigg Boss 8 Tamil contestants இப்போ வரைக்கும் 3-4 பேர் தான் பேச்சுவார்த்தை போய் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள அந்த கன்ஃபார்ம் லிஸ்ட் அப்படின்றது இல்லை. இந்த 10 பேர் 11 பேரெல்லாம் இல்லை, போய் வியூக்காக தின்றதுக்காக அந்த லிஸ்ட் கொடுக்குற கூட்டம் வந்து பண்ணியிருக்கு. நான் என்னுடைய வீடியோக்களை யாரையும் கன்ஃபார்ம்ட் அப்படின்னு நான் சொல்லலை, வரலாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ அதில் வந்து எனக்கு என்ன நான் சொல்லியிருப்பேன், அது டவுட் இருக்கு, மாறும் அப்படின்னு. அதே போல மாறி இருக்கு. சாலின் சோயா அவர்கள் வந்து நேத்து வந்து ஒரு இது ஒன்று போட்டிருக்காங்க. இந்த போலி ரிவ்யூகளை பார்த்துட்டு அவங்களே கடுப்பாயிட்டாங்க. அவங்க வந்து ஒரு மனசு நொந்து தான் போட்டிருக்காங்க. நான் வர்றேன் நான் வர்றேன்னு சொல்றாங்க, ஆனா என்ன போல வேற யாராதான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அதோட மீனிங் என்னன்னா, அவங்களுக்கு இது வரைக்கும் காலே போகல. சரிங்களா? அவங்க வந்து இது வரைக்கும் Bigg Boss 8 Tamil contestant லிஸ்ட்ல இல்ல. இது அவங்க நேற்று ஸ்டோரியிலேயே போட்டிருக்காங்க. இதை இன்ஸ்டாகிராமில் உண்மையான அப்டேட்டை கொடுக்கிறவர் நம்ம மணி அண்ணா அவர்களுடைய ரசிகர் ஃபாலோவர் பிரதர் மாதிரி அவரே வந்து போட்டிருக்காரு. இன்னொன்று ட்விட்டர்ல இருக்க போலிகள், அதான் நான் சொன்னனே, தகமை இல்லாதவர்களை விட்டா இதுதான் அதுகள் போடுது. சகிலா எல்லாம் வருவாங்கன்னு போட்டிருக்கு, சகிலா கிரண் எல்லாம் அவங்க எல்லாம் தெலுங்கு பிக் பாஸ்க்குள்ள போயிட்டாங்க. தெலுங்கு பிக் பாஸுக்குள்ள மெயின் பிக் பாஸ்க்குள்ள போனா இங்க வந்து மெயின் பிக் பாஸ்க்குள்ள வரையலாது. அல்டிமேட்டுக்கு அல்லது நான் ஸ்டாப்புக்கு அந்த 70 நாட்களுக்கு போலாமே தவிர மெயினுக்கு வர முடியாது. சரிங்களா?
ஸோ அண்ட் அப்படியான நபர்கள் வந்து ஷாலின் சோயாவோட பேரு, சிவாங்கியோட பேரெல்லாம் போட்டிருந்தாங்க. சிவாங்கி அவர்களும் வந்து இன்னொரு பதில் போட்டிருக்காங்க, நான் வந்து பிக் பாஸ் இதில் இல்லைன்னு அவங்க ஒரு ஸ்டோரியே வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இப்போ வந்து சில பிக் பாஸ் வியூவர்ஸ், ரசிகர்கள், சில பிக் பாஸ்க்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், பல திறமையானவர்கள், ப்ரோ என்ன ப்ரோ இப்போ லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆயிட்டா, நான் இந்த வாட்டி நம்பிக்கொண்டிருந்தேன், அப்போ நாங்கள் எல்லாம் இல்லையான்னா அந்த மனசை நோயடிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, உங்களுக்கு செப்டம்பர் 17ல இருந்து 23 வரைக்கும் உங்களுக்கு டேட் இருக்கு. ஏன்னா அக்டோபர் 13 தான் ஷோ ஆரம்பிக்க போகுதுன்னா ஜனனி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, ஷோ ஆரம்பிப்பதற்கு 17-18 நாட்களுக்கு முதல் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சு அப்படின்னு. அப்ப இலங்கையில இருக்கிற ஒரு ஆளுக்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்கு டைம் கொடுத்துருக்காங்கன்னா, அதுல அவங்கள கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா இங்க இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4 வீக்குக்கு கிட்டே இருக்கு. சரிங்களா? ஸோ எப்போ வேணுமென்னாலும் யாருக்கு வேணுமானாலும் அழைப்பு வரலாம். இது வரைக்கும் பிக் பாஸ் 8 தமிழுக்கான final contestant, top 10 contestant, 20 contestant அப்படின்னு யாருமே கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு 2-3 பேர் அதுவும் கால் போயிருக்கு, அதுவும் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனு தெரியல. இது வரைக்கும் என்னோட யூடியூப்ல என்னோட வீடியோக்களை கன்ஃபார்ம் லிஸ்ட் நான் போடவே இல்லை. மேபி வரலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? அந்த ரீதியில நான் பெருமைப்படுறேன். மனசாட்சிப்படி நான் என்ன வாழ வைக்கிறவங்களுக்கு நான் உண்மையா இருந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு. ஓகே, அடுத்தது ஜனனி அவர்கள் விடயம். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கூட ஜனனி அவர்கள் வந்து படம் நடிச்சிருக்காங்க. ட்ரெயின் அப்படின்ற படம் மிஸ்கின் சார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து அக்டோபர் நவம்பர் அப்படி தான் வர இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் கோர்ஸ் பண்ணிக்குள்ள கண்டிப்பா அவருடைய படத்தோட டீம் அங்க வருவாங்க. அகெயின் ஜனனி அவர்கள் அந்த பிக் பாஸ் மேடைக்கு வர சான்சஸ் இருக்கு. இன்று அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்றத நான் வாழ்த்துறதோட ஒரு சின்ன ஒரு விடயம். சினிமா அப்படின்றதே சில பேருக்கு எடுத்தோன்னே மேலே கொண்டு போகும், டக்குன்னு கீழே இறக்கும், டக்குன்னு மேலே ஏற்றும். சில பேருக்கு அப்படியே கீழே இறக்கி கொண்டிருக்கும், சில வேளை மேலே டக்குன்னு கொண்டு போகும். கவின் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு பெரிய சக்சஸ் கிடைச்சி இப்போ ஒரு டாப் 10 ஆக்டருக்குள்ள வந்திருக்காரு. கோடிகள் சம்பளம் வாங்குறாரு, நல்ல பேர் எடுத்திருக்காரு. அப்ப சினிமால நம்ம வந்து நிற்கிறது தான் மெயின் மேட்டர். நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, ஒரு படத்துல இப்படி நடிக்காதீங்க, இப்படி பண்ணாதீங்க, இது சரி வராது உங்களுக்குன்னு. உங்களுடைய மனசுக்கு தெரியும், உங்களுடைய கட்ஸுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது. அதை வந்து தைரியமா பண்ணுங்க. ஸோ ஜனனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க is a best learner, நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. அண்ட் பெஸ்ட்டு அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். வர்ற கதாபாத்திரம் அப்படி என்பது அது ஒரு கதாபாத்திரம் தான். படத்தில் நம்ம பண்ணுற ஒரு கதாபாத்திரம், நம்ம ரியல் இல்லை. ஸோ நம்ம நெகட்டிவிட்டியாக பண்ணுறோம், இல்லை நம்ம போல்டாக பண்ணுறோம், இல்லை இப்படி நடிக்கிறோம், அவன் எப்படி சொல்லுவான் இப்படி சொல்லுவான் அப்படின்னு பார்த்தா ஜெயிக்க முடியாது. ஸோ ஜனனி அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. கண்டிப்பா அவங்களுடைய படங்கள் இனிமேல் ஒன்றா வர இருக்கு. அவங்க எப்படி கவின் அவர்கள், லாஸ்லி அவர்கள் சினிமால பல போராட்டங்களை தாண்டி ஸ்டில் சினிமாவில் எப்படி நிற்கிறாங்களோ அது போல ஜனனி அவர்களும் சினிமால ஃபோக்கஸ் பண்ணணும், பெரியதொரு ஹீரோயினா வரணும் என்றது Danni's view, Danni's talk, Danni's voice YouTube channel ரசிகர்கள் சார்பாக, சகோதரர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். சரிங்களா? தளபதி கூட நடிக்கிறதுன்றது பல பேருக்கு பல வருட கனவு. ஈஸியாக அது அவங்களுக்கு கிடைச்சிட்டு அது போல பெரிய ஸ்டார்ஸ்களோட வருகின்ற நாட்கள்ல, வருகின்ற வருடங்கள்ல அவங்க நடிக்கணும் என்பதுதான் எங்களோட வாழ்த்துக்கள். Happy birthday Janani ma'am, God bless. நன்றி.